சக்தி, என்னாச்சு? ரேடியேட்டர் பாயிலாயிருச்சு. தண்ணி ஊத்தினா சரியா போயிடும்.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்த வயல்ல ஆடு மேயுதே.
தண்ணி எங்க கிடைக்கும்?
அதோ ஒருத்தன் போறான். அண்ணே அண்ணே ஆடுனே, அட ஆடுனே, ஆடுனேன்னா.
என்னைவா?
ஆமா, உன்னை தாண்டா மடைய ஆடுறா.
நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், நம்மள ஏன் ஆட சொல்றா?
ஏ ஆடுறா.
இருங்க இருங்க, பிரியப்பட்டு கேக்குறான். சரி ஆடி வேண்டியதான். செல்லாத்தா, ஏ மாரியாத்தா, கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா.
ஐயோ, வயல்ல ஆடுறா, வயல்ல ஆடுறா.
வயல்ல ஆடவா? இருங்க இருங்க. ஓ, நல்ல ஆடுறம் இருக்கு, அதான் ஒன்ஸ் மோர் கேக்குறான். ஆ டங் ஆ டங் ஆ ஆ
ஐயோ, வயல்ல ஆடுறானே. அடே ஆடுடா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. டங் டங் டங்.
ஐயோ ஐயோ, கருப்பு டைனோசர் மாதிரி இருந்துகிட்டு என் வயல்லாம் நாசம் பண்ணிட்டானே. இவனை சும்மா விடக்கூடாது. டேய் கோதண்டம், கோதண்டம், கந்தசாமி, முருகேஷ், எல்லாரும் வாங்கடா.
ஏண்டா அடிக்கிறீங்க? நீ தானடா ஆட சொன்ன.
நிறுத்துங்கயா. யோ விடுங்க அண்ணா. ஆளை பார்த்தா வெளியூர்கார மாதிரி இருக்காரு, இவரை ஏன் அடிக்கிறீங்க?
சக்தி, நீ ஏன் நியாயத்தை கேளுமா. நான் காரை நிறுத்திட்டு வந்தேனா, இந்த ஆளு வயல ஆடுறா ஆடுறான்னாரு. ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கறான்னு ஆடினேன். இது தப்பா சக்தி?
ஆளை பார்த்தா அப்பாவியா இருக்காரு, இவரை போய் அடிக்கிறீங்களே. போங்க போங்கய்யா, போய் உங்க வேலையை பாருங்க.
அம்மா சக்தி, நீ மட்டும் வரலன்னா இவங்க மிதிய மிதின்னு மிதிச்சு என்னை சாணி ஆக்கியிருப்பாங்க. நல்ல வேளை அந்த ஆத்தா தான் உன்னை அனுப்பிச்சிருக்கா. சக்தி, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்ல, உன்னை தங்கச்சி நினைச்சுக்கிறேனே.
தங்கச்சியா? நானா?
ஆமா, ஆத்தா மேல சத்தியமா சொல்ற சக்தி, நீ தான் தங்கச்சி.
கணக்கு
சைக்கோபின் சிட்டோபோபியா கண்மணி.com.
அப்படின்னா
தியானத்துல உட்கார்ந்து இருக்குதுன்னு திபெத் மொழியில கம்ப்யூட்டரைஸ் பண்ணி சொன்னேன்.
மூடின கடை திறக்கிறதுக்குள்ளார மந்திரவாளால ஒரே வெட்டு, குட்டிச்சாத்தான் க்ளோஸ்.
என்னங்க, ஒரு தலையை வெட்ட போய் 5 தலை நாகம் பப்பரப்பான்னு தலையை விரிச்சுக்கிட்டு ஆடுது.
பிரதர், என்னது ஒரே மாயமா இருக்கு?
இது நாகசக்தி நம்மகிட்டே வேலையை காமிக்குதா? என் சக்தி என்னன்றத நான் காமிக்கிறேன்.
ஐயோ, என் முண்டம் டோட்டலா மாறி போச்சு. இந்த கோலத்தோட நான் வெளியே போனா ஆம்பளைங்க எல்லாம் என்ன ஈவ் டீசிங் பண்ணுவாங்களே.
யோ வாய முடியா கணக்கு. உனக்காவது பரவாயில்ல, கவர்ச்சி கூடி இருக்குது. என் கழுத்து கீழே பாரு, உன்னோட கப்படிக்கிற பாடி வந்து மாட்டிக்கிச்சு.
இதுக்கு வேற வழியே இல்ல, மந்திரமூர்த்தி தான் கூப்பிடணும். மந்திரமூர்த்தி!
தலை தப்பிச்சது அந்த மந்திரமூர்த்தி புண்ணியம். சீக்கிரமா வாங்க, வேற ஏதாவது மாறிட போகுது. வாங்க வாங்க.
மம்மி.
என்னது மம்மியா?
மன்னிச்சுங்க அம்மா, அம்மானு கூப்பிடுறதுக்கு போயெல்லாம் மறந்து போய் மம்மின்னு இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன். ஏம்மா தினைக்கும் கையில ஒரு ஆப்பிள வச்சுக்கிட்டு கவ்விக்கிட்டு இருக்கீங்களே, அப்படி இந்த ஆப்பிள்ல என்னதான் இருக்குது?
யோ, ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் கிட்டயே வரமாட்டாரு.
ஒரு நாளைக்கு ஒரு பூண்டு சாப்பிட்டா எவனுமே கிட்ட வரமாட்டான்.
என்ன பிரதர், எப்பவுமே நைட்ல தான் பெட்டி எடுத்துட்டு வெளியில போவ, இன்னைக்கு பகல்லையே கிளம்பிட்ட?
அம்மா, அல்வா கொடுக்கறதுக்கு பகலா இருந்தா என்ன, ராத்திரியா இருந்தா என்ன? அரசியல்வாதி கையில உண்டியல், ஐயா கையில பொட்டி, ரெண்டுமே கலெக்ஷனுக்கு தான்.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஏய் இங்க வா.
ஐயோ என்னங்க பண்றீங்க? ஐயோ விடுங்க, இது பாவங்க. ஐயோ வேண்டாங்க. என்னங்க இது? பூஜைக்கு கொண்டு போற சாம்பிராணி நெருப்புல சிகரெட் பத்த வச்சிட்டீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா புருஷனையே எதிர்த்து பேசுவ? போடி.
அடி பாவி சிஸ்டர், WWF ரேஞ்சில் தள்ளி விட்ட பத்தியா? ராஜேஸ்வரி பாவம், நெருப்பெல்லாம் கொட்டி போச்சு இல்ல? போயிட்டு போது பரவாயில்ல. உன் கையால அந்த நெருப்பெல்லாம் எடுத்து வச்சு அம்பாளுக்கு சாம்பிராணி பூஜை காமி. டைம் ஆகுதுல்ல?
நீ அம்மன் பக்த, தீ மிதிக்கிறதையே பூ மிதிக்கிறதா சொல்ற கூட்டம். உன் கையாலேயே அந்த நெருப்பெல்லாம் அள்ளி போட்டுருமா?
ஏய் என்ன லுக்குற, எட்டு போடுறே.
அம்மா.
கண்மணி தொடாதம்மா, நெருப்பு.
அம்மா, எனக்கு தெரியுமா, இந்த நெருப்பை நானே எடுத்து போடுறேன்.
ஐயோ வேண்டாம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
என்னங்க இது, சாம்பிராணி நெருப்பா இல்ல சாமந்துவா? சின்னஞ்சிறு சிசு கபகபன்னு அள்ளி போடுது.
உன் பொண்ணுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் பாத்தியா? நெருப்ப கையால அள்ளி போடுறா.
சும்மா இருக்கம்மா, ஜூனியர் ஆத்தாவே எதிரில் வந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நாம இங்க இருந்தோம் நாமே சாமி ஆட ஆரம்பிச்சிருவோம். வந்துருங்க. ஏன்பா டிரைவர், ஆந்த்ராக்ஸ் பவுடர் உடம்பு பூரா அள்ளி பூசிக்கிட்டா மாதிரி அனாவசியமா டென்ஷனா இருக்கிறியே, என்ன விஷயம்?
அது இல்ல சக்தி, பச்சை குழந்தை கையால நெருப்பள்ளி போடுது. அதை பெத்த அப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா?
இங்க நடக்கும். ஏன்பா நம்ம முதலாளி என்ன பாசமலர் சிவாஜி கணேசனா? ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு பல பலன்னு ஒரு பொம்பளைய கட்டிக்கிட்டாரு, கடமைக்காக ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்டாரு. அவருக்கு பணம் தான் முக்கியம், மத்த எல்லாம் அப்புறம்.
சரி சக்தி, ஐயா தான் ஆம்பளை, பாசம் இல்ல. பக்கத்துல இருக்காளே அக்காகாரி, அவளு கூட இறக்கம்ல.
இறக்கமா? அவன் லேடி இல்லப்பா, பெரிய கேடி. அவளுடைய லொள்ளு தாங்காம கல்யாணத்தன்னைக்கு அவ புருஷன் ராத்திரில கக்கூஸ் வென்டிலேட்டர் வழியா எஸ்கேப் ஆயிட்டான். இன்னி வரைக்கும் அவன் எங்க இருக்கான், என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியாது.
அப்படியா சக்தி?
வேலு, இந்த பொட்டியை பாண்டிச்சேரி பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அவங்க ஒரு பொட்டி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து.
சக்தி, சரி சக்தி.
என்னங்க நீங்க அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி ஒரு பொட்டியை கொடுக்குறீங்க, ஒரு பொட்டியை வாங்க சொல்றீங்க.
லேட் ஆகுது, நீ கிளம்பு. இவன் ஏன் இப்படி குதிச்சு குதிச்சு போறான்?
அவன் பெரிய பக்தி மான் இல்லைங்களா, அதனாலதான் இப்படி.
ஏய் பாத்ரா பத்ரா.
ஏங்க தினைக்கும் பொட்டிக்குள்ள கஞ்சாவை வச்சு இதை கொண்டு போய் பாண்டிச்சேரி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வா, இதை கொண்டு போய் திருச்சி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வான்னு சொல்றீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு அவன் கேட்டிருப்பானா? சுத்த முட்டாப்பாய.
கரெக்ட். நான் எப்பவுமே முட்டாளுங்களை தான் வேலைக்கு வச்சுக்குவேன்.
கரெக்ட்.
அப்பாசாமி, பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு பால் சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு வர சொன்னேனே, பால் எங்க?
பாதாவும் இருக்கு, பிஸ்தாவும் இருக்கு, பால் தாமா இல்ல.
பால் என்னாச்சு?
ராஜேஸ்வரி அம்மா அபிஷேகத்துக்கு எல்லா பாலும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களாம்மா, நாம சாப்பிடறதுக்காக பால் வாங்குறோம், அவங்க சாமிக்கு ஊத்துறதுக்காக பால் வாங்குறாங்க. இதை இப்படியே விட்டீங்க ஒரு நாளைக்கு நம்ம பங்களால பால் வத்தியே போயிடும்.
நில்லடி, பால் எங்க எடுத்துட்டு போற? அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு.
ஓஹோ, அம்மா குடிக்கிறதுக்காக வச்சிருந்த பாலை அம்மன் குளிக்கிறதுக்காக கொண்டு போறீங்களா? ஏன் உங்க ஆத்தா பாலை தவிர வேற எதுலயும் குளிக்காத?
அப்பாசாமி, கெரோசின் எடுத்துட்டு வா.
இந்தாங்கம்மா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் ஆத்தாவுக்கு கெரோசின்ல அபிஷேகம் பண்ணு.
கொண்டாப்படி.
கொடு. வேண்டாங்க.
குடு.
வேண்டாங்க.
குடி போ.
ஆத்தா, அவ என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறத தெரியாம செய்யறா. அவ சொல்றத கேட்கலன்னா நான் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதனால நான் தினமும் செய்யற பாலபிஷேகமா இதையும் ஏத்துக்கம்மா.
அம்மா இந்தாங்க, அபிஷேக பாலை சுண்ட காய்ச்சி கொண்டாந்துருக்கேன். இதுக்கு மேலேயும் காய்ச்சினா பால் பால் கோவா ஆயிடும். என்னம்மா அது, பால் மண்ணெண்ணையா மாறிடுச்சு? இது என்ன தில்லு முல்லா இல்ல திருவிளையாடலா? ஐயோ, இது என்ன அம்மாவுடைய வாயா இல்ல அரக்கோணம் ரயிலா? புகையா கக்கிக்கிட்டு இருக்குது. சரிதான், பார்த்து பார்த்தா பத்திக்கிட்டு புகை வருது. அம்மா, எதுக்கு நான் ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்ணிட்டு வரேன்.
சோவத்துல கண்ணா? என்ன சொல்றீங்க? கனவுதான் கண்டீங்களா?
இல்ல, என் கண்ணால பார்த்ததுதான் சொல்றேன். அவ்வளவு பெரிய சோத்துல பிரம்மாண்டமான கண்ணு. இப்ப நினைச்சா கூட ஒரே நடுக்கமா இருக்கு.
என் பொண்ணுக்கு சக்தி இருக்குன்னு நீ சொன்னப்ப நான் நம்பல. ஆனா இப்போ
அந்த கண்ணை பார்த்து ஆடி போய் இருக்கிறாங்க. பில்லி சூன்யமா இருக்குமோன்னு பீதியில இருக்கிறாங்க. குட்டி சாத்தானோ கொம்பேரி முக்கனோ ஏதோ ஒரு கன்றாவியை ஏவி விடுங்க.
என் சக்திக்கு எதிர் சக்தியா? உடனே குழந்தைய தீர்த்து கட்டுங்க. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
மத்தது என்ன, இந்த அடக்கம் பண்ற செலவையா?
பார்ட்னர், என் குழந்தைகிட்ட ஏதோ சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் எப்படி அதை தீர்த்து கட்டுறது?
குழந்தைய கொன்னுட்டா சக்தி தன்னால போயிடும்.
அப்படின்னா அதுக்கு நாளைக்கே நாள் குறிச்சிடுறேன்.
யோ யோ கணக்கு கண்ணம் கிழிஞ்சிட போகுது, ஏன் இப்படி கணத்துல போட்டுக்கிற?
நானாவது கன்னத்துல போட்டுக்கிறேன். இனியே வேற ஒருத்தன் பாத்திருந்தான்னா குபீர்னு படுத்து அம்மாவை சுத்தி அங்க பிரதர்ஷனமே பண்ணிருப்பான். மஞ்ச புடவை, மங்காத்தா பொட்டு, அடாடாடா, கையில தீச்சட்டியும் வேப்பல கொத்தியும் கொடுத்துட்டா உடனே குரூப் டான்ஸ் தான்.
அப்படின்னு பாடி இருப்பாங்க.
ஆனா நீ சொல்றது என்னமோ சரிதாயா. வேர்ல்டுல இத்தனை கண்ட்ரி இருக்கு, எவனாவது சாமி முன்னால டான்ஸ் ஆடுறானா? நம்மால ஒருத்தன் தாயா சாமி முன்னாலே ஆடுவான், சாவிலே ஆடுவான்.
அது மட்டுமா, கும்பிட்டுக்கிட்டு ஆடுறான். சரி
சிஸ்டர், இது என்ன கெட்டப்?
எல்லாம் ஒரு செட்டப் தான். மந்திரமூர்த்தி என்ன சொன்னாரு? அந்த குட்டி பிசாச கொல்ல சொன்னார்ல. பூவாத்தா மாதிரி பேசுற அவளை பெத்த ஆத்தாவை வச்சு கொல்ல போறேன்.
எப்படி?
மந்திரத்தால முடியாதத தந்திரத்தால முடிக்கிறேன். வீட்டுக்குள்ள வந்த குழந்தைய சுடு காட்டுக்கு அனுப்புறேன்.
அடுக்கு மொழியெல்லாம் அழகாத்தான் ஒதுக்குறீங்க, ஆனா அங்க போனா தடுக்கு மொழி ஆயிடுதே. மந்திரமுதேவி வச்சு மந்திரமூர்த்தி என்ன செய்ய போறீங்கன்னு கிளியரா சொல்லிடுங்க.
இந்த உருவத்துல போனா காரியம் நடக்காது.
அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே.
அதனால உருவத்தை மாத்திட்டு போறேன்.
குட், சரியான ஐடியா.
எந்த உருவத்துல போற?
எந்த உருவத்துல போனா குழந்தை நம்புமோ அந்த உருவத்துல போறேன்.
என்னது தாடி மூஞ்சி லேடி மூஞ்சி ஆயிடுச்சு. டேங்கப்பா, பருவம் உருவம் புருவம் எல்லாமே இப்பதான் பார்க்க முடியாது.
சூப்பர் ஜி, இந்த உருவத்துல போனா குழந்தை நிச்சயமா ஏமாந்துருவா.
நானே ஏமாந்துறேன்.
இப்ப குழந்தை வீட்டுல தனியாதான் இருக்கும். இதுதான் சரியான நேரம், புறப்படு.
போயிட்டு வெற்றியோட வரேன்.
வந்திருக்கிறது காட் பவரா டெவில் பவரா? என் சிஸ்டர் அநியாயமா கொன்னுடுச்சு, என்ன பண்றதுன்னே புரியலையே.
மாரியம்மா மாரியம்மா, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஏயா, உங்ககிட்ட உருப்படியா இருந்த ஒரே ஒரு ஐட்டம் நாக்கு தான். அத பஞ்சர் பண்ணிட்டு இப்படி டான்ஸ் ஆடிட்டு வர என்னையா வேஷம் இது?
நான் அம்மன் கிட்ட அப்ரூவர் ஆகி சரண்டர் ஆயிட்டேன். நான் செஞ்ச பாவம் நாக்கால கெட்டது பேசினதுதான். அதனாலதான் நாக்குல அளவு குத்திக்கிட்டேன். ஆனா நீங்க செஞ்ச பாவத்துக்கு சப்ஜாடா சரீரம் பூரா அளவு குத்திக்கணும். எனக்காவது அழகோட போச்சு. உங்களுக்கு நேர்லயே அம்மன் வந்து சூலத்தால குத்த போறா. அப்பதான் நீங்க திருந்துவீங்க. வத்தமா? டாடா.